அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, நிம்மதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அம்சம் இருக்குது, அதாவது தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில வீடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கல்யாணம், சுபகாரியம் ஏதாவதுனா தடங்கள் வர்றது, சின்ன சின்ன விபத்து நடக்கிறது, மனசில் என்னதான் பணங்காசு இருந்தாலும் நிம்மதியே இல்லையே அப்படின்லாம் இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக எதிர்மறையான ஏதோ ஒரு அலை இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா, இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும். நாம் இதை நேரடியாக தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னாலும் நமக்கு நடக்கக்கூடிய சில அறிகுறிகளை வைத்து இது மாதிரியான விஷயங்களை நம்மளால் கணிக்க முடியும். நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய காரியங்களை வச்சும் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா, தெய்வ சக்தி இருந்தால் எப்படி இருக்கும், தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்லேயும் இது மாதிரியான தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறதுக்கான அறிகுறிகளை பார்த்துருக்கிறீங்க, உணர்ந்திருக்கிறீங்க. அதே போல் எங்கள் வீட்டில் எப்போ பாரு குழப்பம், கஷ்டம், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம சரியான தீர்வு காண்பது தாங்க நல்லது. அதாவது என்ன தீர்வு காண்பது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, வளர்ச்சி நமக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெய்வ சக்தியும் எதிர்மறையான ஆற்றல்களும் நிறைந்திருக்கணும். இது மிகவும் அவசியம். நம்மளுடைய வீட்டில் குல தெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வங்களுடைய அருள் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தெய்வீக சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து நம்ம வீட்டு பூஜை அறையை அமைக்கிறோம். தெய்வீக அருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. தினமும் நம்ம விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் காட்டுறது ரொம்ப முக்கியம். குறிப்பிட்டு மந்திர ஜபம் செய்வது, இதனால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் அல்லது சிலைகளில் தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த முடியும். நம்ம எல்லா வீட்லேயுமே விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்வோம். ஆனால் ஒரு சில வீடுகளில் இந்த பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அதிகமாக செய்ய மாட்டாங்க. அது ரொம்ப தவறான விஷயங்க. முடிந்த வரைக்கும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. அப்படி முடியலையா வாரத்தில் ஒரு 2-3 நாளைக்காவது நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புங்க.
நம்மளுடைய வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் பார்க்கலாம். அதுக்கு நிறைய வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகள் நம்ம வீட்டில் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் நல்ல சக்தி இருக்குது, அது தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நாய் என்பது பைரவர்களுடைய வாகனம். அதனால் நாய் வீட்டுக்குள்ளே வாலாட்டி கொண்டு நட்பாக அதிகமாக வரும்போது நல்ல சக்தி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது, அதுதான் அதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பறவைகள், காகம், குருவி, கிளி, புறா இவையெல்லாம் அதிகமாக நம்ம வீட்டுக்கு வருகிறது அப்படின்னா அது மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக புறாக்கள் வந்து வந்து போகுது அப்படின்னா தெய்வீக அருள் நிறைந்திருக்கிறதா அர்த்தப்படுது. இதே போல் பல்லிகளுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பல்லிகளுடைய வால் கருப்பு மற்றும் வெள்ளை நிறமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் அது மிகவும் நல்லது. நம்ம வீட்டில் பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலே அங்கே குலதெய்வம் இருக்கிறதாகவே அர்த்தப்படுது. நம்ம வீட்டில் பூஜைகள் எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை கண்டிப்பாக வரும். இது எப்படி நாம் ஏற்றி வைக்காமல் எப்படி வாசம் வரும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. திடீர்னு நம்ம வீட்டில் எங்கேயோ ஊதுபத்தி எரியுதோ, சாம்பிராணி வச்சுருக்காங்களோ, சந்தன வாசம் வீசுது, விபூதி வாசம் வீசுது அப்படின்னு, அதாவது தானாக இந்த வாசம் வரும். இதுதான் தெய்வீக மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வீக ஆற்றல் நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தாங்க கண்டிப்பாக இந்த வாசனையெல்லாம் நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பசு நம்ம வீட்டுக்கு வர்றது மிகவும் நல்லது. வீடு சுத்தமாக துர்நாற்றம் இல்லாமல், சமையலறை மற்றும் குளியலறை தண்ணீர் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வ சக்தி இருக்கும் அப்படின்னு அர்த்தப்படுது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியங்க. நம்ம வீட்டை ஒட்டடை அடித்து முதல்ல நம்ம எப்போவுமே முழுமையாக சுத்தமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. பூஜை அறையும் முழுக்க முழுக்க சுத்தம் செய்கிறது சிறப்பு. வீட்டை கல்லுப்பு சேர்த்த தண்ணீரால் நம்ம முதல்ல சுத்தம் செய்கிறது எதிர்மறையான விஷயம் எல்லாத்தையும் எடுத்துட்டு நமக்கு நேர்மறையான சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தண்ணீரை கொண்டு நம்ம சுத்தம் செய்கிறது நல்லது. நம்ம வீட்டில் இருந்து நல்ல வாசல் வர தலைகீழாக புரட்டி போட்டு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சுத்தமான நல்ல தண்ணியை எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு, இந்துப்பு, கருப்பு உப்பு இந்த 3 உப்பையும் போட்டு கரைத்து அந்த தண்ணீரை வீட்டுக்குள்ளே இருந்து நிலைவாசல் வர நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ சக்தி நமக்கு வீட்டில் இருக்கும். எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வீட்டை விட்டு ஓடிடும். பிறகு கோமியத்தை வாங்கி மா இலையால் வீடு முழுவதும் தெளித்து விடுறது நல்லது. இந்த தண்ணீரை பூஜை அறையிலும் தெளிக்கிறது ரொம்ப சிறப்பு. 3 உப்பு சேர்த்த தண்ணீர், பிறகு கோமியம், இந்த தீர்த்தத்தை பூஜை அறையிலும் தெளித்து விடுறது தவறு கிடையாதுங்க. பிறகு மணக்க மணக்க உங்களுடைய வீட்டில் தசாங்கம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது தசாங்கம் வெறும் வாசனையை மட்டும் கொடுக்கக்கூடிய பொருள் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை, எதிர்மறை ஆற்றலை வெளியே விரட்டக்கூடியதும் கூட. இதில் சேர்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே ஊதுவத்தியும் தசாங்கத்தையும் ஒன்றாக நீங்கள் நினைக்காதீங்க. ஊதுவத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. தினமும் ஊதுவத்தி ஏற்றி இறை வழிபாடு செய்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தசாங்க புகையை நம்ம வீட்டில் முழுவதும் காண்பிக்கிறது நல்லது. இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது இந்த தசாங்கத்தை ஏற்றி வைத்துட்டு பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தினுடைய பெயரை 27 முறை சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலக வேண்டும், வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் நடக்க வேண்டும், வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கிறது நல்லது. மனதார இந்த வேண்டுதலை வைத்துவிட்டு உங்களுடைய பூஜையை கற்பூர ஆரத்தி காண்பித்து நிறைவு செய்துக்கிறது சிறப்பு. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து வந்தோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் எப்போதுமே சுபிட்சம் பெருகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், தெய்வ சக்தி நிறைவாக தங்கும். ஆன்மீக சொல்லும் இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்களும் இப்படி உங்கள் வீடுகளில் இந்த மாதிரியான பரிகாரங்களோ அல்லது தெய்வ சக்தி அதிகமாகிறதுக்கு என்னெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், வெள்ளிக்கிழமை நாட்களில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், இது எல்லாம் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறவங்க மகாலட்சுமி கவசம் செய்யக்கூடிய பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அதில் கல்லுப்பு, தாமரைப்பூ, முத்து, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சுக்கலாம். அந்த பொருட்களை மிகவும் முக்கியமாக குறிப்பிட ஒரு பொருளாக திகழ்வது தான் வில்வ பழம் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் மகாலட்சுமி தாயார் வில்வ மரமாக இருந்து சிவபெருமானை வழிபட்டு தான் இழந்த அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்றார் என்றும் கூறப்படுது. அதனால் வில்வ மரமே மகாலட்சுமியினுடைய அம்சம் என்றும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வில்வ மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வில்வ பழத்தை வைத்து மகாலட்சுமியினுடைய ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தோம் என்றால் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்து செல்வ செழிப்பை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பிப்பது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக சுக்கிர ஓரையில் இந்த பூஜையை நம்ம செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 16 நாட்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்பதால் பெண்கள் அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப தேர்வு செய்து கொள்வது சிறப்பு. இதற்கு நமக்கு வில்வ பழங்கள் 2 வேணும். வில்வ பழத்தை சுத்தம் செய்து மகாலட்சுமி தாயாரின் படத்துக்கு முன்பாக வைத்து விடுவது சிறப்பு. மகாலட்சுமி தாயாரின் படத்தையும் சுத்தம் செய்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் போன்றவற்றை வைத்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கொள்வது சிறப்பு. முதல் நாள் அன்று மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைப்பது மிகவும் சிறப்பு. பிறகு ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்து கொண்டு ரெண்டு கைகளிலும் ரெண்டு வில்வம் பழங்களை வைத்து மகாலட்சுமி தாயாரின் பின்வரும் நம்ம அவருடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா, நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணுங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.